தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தின் பின்பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது, நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய் என்று சொல்லி. ஆம், இன்றைய நாளிலே அநேக கிறிஸ்தவர்கள் கர்த்தருடைய வேதத்தை மறந்தவர்களாய் இருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு அவர்களுக்காக பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய வேதமானது ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. அந்த வார்த்தையானது ஜீவனுள்ள வார்த்தை. இன்றைக்கு அந்த வார்த்தையை மறந்து போய் இருக்கிற கிறிஸ்தவர்களை தேவன் தட்டி எழுப்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். எத்தனையோ பேருடைய வீடுகளிலே வேதாகமம் ஏராளமாய் இருந்தும் ஆனால் அதை உபயோகிக்கிறவர்கள் குறைவாய் இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தின் மீது தாகமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். நீ வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆதலால் வேதத்தை நேசிக்கத்தக்கதாய், வேதத்தை வாசிக்கத்தக்கதாய், வேதத்தை தியானிக்கத்தக்கதாய், வேத எழுத்துக்களின் மேலே ஒரு தாகம் கொள்ளத்தக்கதாய் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அந்த கிருபையை ஊற்றும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, வேதத்தை மறந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தங்களுடைய வீடுகளிலே வேதாகமம் இருந்தும் வாசிக்காமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக அப்பா நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிற ஆண்டவரே கர்த்தாவே, அவர்கள் வேதத்தை எடுத்து வாசிக்கத்தக்கதான ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க, வேதத்தின் மேல ஒரு தாகத்தை தாங்க, இரவும் பகலும் அதன் மேல தியானமாய் இருக்கிற கிருபையை தாங்க சுவாமி. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் வேதாகமத்தை எடுத்து வாசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அதனால் தங்களுடைய வழிகளை சுத்தமாக்கி கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, வேத எழுத்துக்களை ஆராய்ந்து பார்க்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, வேத வசனமானது ஆண்டவரே பிள்ளைகளை விடுவிக்கும் ஆண்டவரே, பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே, பிள்ளைகளை சுகப்படுத்தும் ஆண்டவரே. இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஆண்டவரே, எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் வேதாகமத்தை வாசிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.